அனைவருக்கும் வணக்கம். ஆனி மாதம் முடிந்து ஆடி மாதம் துவங்கி இருக்கிற நிலையில் இந்த ஒரு ஆடி மாதம் முழுக்க தனுசு ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சனி வக்ர நிலையில் பெயர்ச்சி அடைய போகிறாரு அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அதனால் ஏற்படக்கூடிய தடங்கல்கள் என்ன, சங்கடங்கள் எந்த மாதிரி உருவாகும், அதை எப்படி நிவர்த்தி செய்யறது, அதுக்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்ற நிறைய முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனி பகவான் பொதுவாக ஒரு ராசியில் பெயர்ச்சி ஆகுறாரு அப்படின்னா அந்த ராசியில் நல்லதும் கெட்டதும்னு ரெண்டுமே நடக்கும். சனி வக்ர பெயர்ச்சி காலகட்டம் அப்படின்றது இப்போ தொடங்கியிருக்கு. நூற்றி முப்பத்தி அஞ்சு நாட்களுக்கு சனி பகவான் வக்ரமாக மீன ராசியில் இருக்க போகிறாரு. இந்த சனியுடைய வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் நம்ம ராசிக்கு எப்படி அமைய போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சனி பகவான் தற்போது மீன ராசியில் அமர்ந்திருக்காரு. காலச்சக்கரத்தில் பன்னிரெண்டாவது வீட்டில் சனி பகவான் ஜூலை பதிமூணில் இருந்து நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் வக்ர நிலையை அடைய உள்ளார். ஜூலை மாதம் முதல் நூற்றி முப்பத்தி எட்டு நாட்களுக்கு வக்ர நிலையில இருந்து சனி பகவான் பலன்களை தரப்போறாரு. இதுவரைக்கும் சனி பகவான் கெடுதல் கொடுத்து கொண்டிருந்தவராக இருந்தாலும் இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கு நற்பலன்களை கொடுக்க போறாரு. நல்ல பலன்களை அனுபவித்து வந்தவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வகையில் சனி பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் வீற்றிருக்காரு. கடன் மேல் கடன் வாங்குற நிலை இதனால ஏற்படும்னு சொல்லப்படுது. கேட்கும் விஷயங்களையே திரும்ப திரும்ப வாங்கும் நிலை ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடைய மறைவு பகுதி, வயிற்று பகுதி பிரச்சனைகள் ஏற்பட்டு அதுக்காக நீங்கள் செலவு செய் செய்ய வேண்டிய நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் சக பெண் ஊழியர்களால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு உணவால் பிரச்சனைகள் ஏற்படலாம். வயிறு தொடர்பான பிரச்சனையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மனதிடம் இதனால் உடையும் அளவுக்கான சவால்கள் உங்களுக்கு அதிகமாக வருதுங்க. உபஜயஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிறதால அடுத்த ஒன்றரை மாத காலத்துக்கு மோசமான காலகட்டமாகவே இருக்கும். செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் சனியுடைய வக்ர பார்வை அமர்ந்திருக்கு. தொழிலில் அடிதடி, சண்டை, சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதனால் மன அழுத்தம் உருவாகலாம். கல்லூரியில் வேலை செய்கிறவங்க, ஆர்டிகல்ச்சர் கலைஞர்கள் வேலை செய்வதில் அடுத்த ஒன்றரை மாதத்திற்கு கடும் பிரச்சனைகள் ஏற்படலாம். சிஸ்டம் அட்மினிஸ்ட்ரேஷன், ஐடி, கம்யூனிகேஷன், வங்கி, பிளாஸ்டிக் தொழில் செய்கிறவங்களுக்கு பாதிப்புகள் நிச்சயமாக இருக்குன்னு சொல்லப்படுது.
ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்கிறதால அற்புதமான வேலைவாய்ப்பும் கிடைக்கலாம். மாணவர்களுக்கு மெரிட்ல சீட் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. நல்ல தொழில் அமையும். உடனடியான லோன்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. திருச்செந்தூர், மதுரையில் கல்லூரி சீட் கிடைக்கும். மிகப்பெரிய பாராட்டுகள், சந்தோஷம், மன நிம்மதி உண்டாகவும் வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு மாமியாருடைய ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்பவே அவசியம். மேலும் சனி பகவானுடைய இந்த தாக்கத்தில் இருந்து நீங்கள் தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்வது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கெட்ட விஷயங்களால் நம்ம அண்டாமல் இது பாதுகாக்கும். முருகப்பெருமானுடைய படத்தை வைத்து பூஜை செய்வது நல்லது. புதிய தொழில் வேலையை ஆரம்பித்து பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் சூழல் இருக்கிறதால முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை பெற்றுத்தரும். சிறிய காயங்களுடன் கூடிய பெரிய பாதிப்புகள் ஏற்படலாம். இதனால் காயம் சின்னதாக இருக்குது அப்படின்னு ரொம்ப அசால்ட்டாக இருக்க வேண்டாம். தந்தை பல் முகத்தில் பிரச்சனை ஏற்படுத்த வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மனைவியுடைய மார்பகத்தில் பாதிப்புகள் ஏற்படலாம். ஹார்மோன் பிரச்சனையால் உங்கள் குழந்தைக்கு குழந்தை பாக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சிகிச்சை பெற வேண்டியிருக்கிறதாகவும் அமையலாம். நிறைய பகைகளை சந்திக்கும் நேரமாக இருக்கிறதால முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஆனி மாதத்துடைய கடைசி பகுதியில் ஆடி மாதம் தொடங்கினதுக்கு அப்புறமா கன்னி ராசிக்குள்ள சூரியன் வராரு. அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் தனுசு ராசிக்காரங்களுக்கு நற்பலன்களும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. தனுசு ராசிக்காரங்க புதன்கிழமைகளில் இஷ்ட தெய்வம் அல்லது குலதெய்வத்தை வழிபடுவது நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அதீத கவனமாக இருக்கிறது நல்லது. அனைத்து விதமான நன்மைகள் கிடைத்தாலும் அனுமான் சாலிசா கேட்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதை சொல்லுவதுமே ரொம்ப நல்லதுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்துவதோ இல்லை அவருடைய கோவில்களில் அன்னதானத்துக்கு மிளகு சீரகம் கொடுப்பது நன்மையை பெற்றுத்தரும். பெற்றோர் பெரியவங்களோடு கோபமாக இல்லாமல் இணக்கமாக போகிறது நல்லது. உறவினர்களுடைய வருகை, நண்பர்களுடைய வருகைகள் ஏற்படுது. உறவினர்களிடமிருந்து வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தில் ஏற்படும் குழப்பங்களுக்கு பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுக்காம மேலோட்டமாக எடுத்துக்கொள்வதே நல்லதுன்னு சொல்கிறாங்க. உறவு முறை, நண்பர்கள்னு யாரை நம்பினாலும் உங்கள் குடும்பத்திற்குள்ளே அவங்கள அனுமதிக்காதீங்க. மேலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள், சகோதர சகோதரிகள் துணையை பற்றி மற்றவங்களிடம் மட்டமாக பேசுவதை தவிர்க்கிறது நல்லது. வேலைக்காரங்க விஷயத்தில் அதீத கவனம் ரொம்பவே அவசியம். அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறதால கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னு கூட சொல்லப்படுது. காது, மூக்கு, தொண்டை, சளி தொந்தரவு, சுளுக்கு மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். சின்னதாக ஒரு சளியாக இருந்தால் கூட உடனடியாக மருத்துவரை போய் அணுகி அதுக்கான மருத்துவத்தை செய்வது நல்லது. செவ்வாய்க்கிழமைகள் தோறும் மதிய வேளைகளில் ஏழைகளுக்கு உணவளிக்கிறது நல்லது. இதனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நாள்தோறும் உடற்பயிற்சி செய்வது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை கண்டிப்பாகவும் மேற்கொள்ளணும்.
நரசிம்மர் அனுமான் பாடல்களையும் காயத்ரி மந்திரங்களை கேட்பதும் நன்மைகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இனி பிரம்மாண்ட வெற்றிகள் கிடைக்கிற காலம்னு சொல்லப்படுது. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இணக்கமான சூழல் ஏற்படுமா. வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அனுசரித்து போகிறது மூலியமாக நான் இதனை நீங்கள் தவிர்க்கலாம். பொறுப்புகளை சுமக்க தயங்கும் காலகட்டமாகவும் இது இருக்கும். வார்த்தைகளால் காயப்படுத்துவதற்கும் காயமடைவதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். இந்த மாதத்தில் தகவல் தொடர்பு திறன் அதிகரிக்கும். இதனால் உங்கள் அதிகாரத்தை தேடி நீங்கள் பயணிப்பீங்க. நட்பு வட்டம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. புதிய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான அடையாளமும் கிடைக்கிற ஒரு காலம் இது அப்படின்னு கூட சொல்லலாம். நல்ல முன்னேற்றகரமான காலம் அப்படிங்கிறதால பணவரவு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆரோக்கியத்தோடைய கண்ணோட்டத்தில் இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது கலவையான பலன்களை தரக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். சனியுடைய பெயர்ச்சி ஆண்டு தொடக்கத்திலையும் மேலும் ஆண்டுடைய மத்தியிலையுமே நடக்க போகுது. இதனால் உங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஆரோக்கியத்தில் கலவையான பலன்கள் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நெஞ்சு இதயம் சம்பந்தமாக பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்பவே கவனமாக இருக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் ராகு பெயர்ச்சியும் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குங்கிறதால நான்காம் வீட்டில் இருந்து விலகிறதால பிரச்சனைகள் குறையும். ஆனால் அடிக்கடி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. எண்ணெய் ஆகாரங்களை தவிர்க்கிறது நல்லது. மேலும் கல்வி இந்த நிலையில் எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சராசரியை விட ஓரளவுக்கு சிறந்த பலன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆறாம் வீட்டில் குரு பெயர்ச்சி அப்படிங்கிறதால போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கிற மாணவர்கள் நல்ல பலன்களை பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் குரு பகவான் வருஷத்துடைய பாதியிலிருந்து, அதாவது மே மாதத்துல இருந்தே வந்து மிகப்பெரிய நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். சனி மற்றும் ராகுவுடைய பெயர்ச்சியால் கல்வி விஷயத்தில் அடிக்கடி சில தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் படிப்பு விஷயத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வாழ்க்கை அப்படின்னு பார்க்கும்போது வணிக கண்ணோட்டத்தில் கலவையான ஒரு பலன் இருக்கும். ராகு கேதுவுடைய தாக்கம் தான் இதுக்கு காரணமாக அமையும் அப்படின்னு கூட சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சனியுடைய வக்ர பயிற்சியினாலையும் இதனால் இந்த மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. மேலும் புதனுடைய பெயர்ச்சி ஆண்டுடைய வே பெரும் பகுதியை வந்து பாதிப்புக்குள்ளாக்கலாம். இதனால் நீங்கள் தொழில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மேலும் உங்கள் தொழிலில் நல்ல லாபமும் நல்ல முன்னேற்றமும் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. இது தவிர வேலை தேடிக்கிட்டு இருக்கோம், இல்லை வேலைக்கு புதுசாக வந்து அப்ளிகேஷன் ஏதாவது போடுறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நல்ல பலன் அதில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய குருவோடைய பயிற்சி அப்படிங்கிறது அந்தளவுக்கு சரியாக கருதப்படலை அப்படிங்கிறதாலையும் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பண வீட்டை பார்க்கறதாலையும் வீண் செலவு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மேலும் இது எல்லாமே ஆரோக்கியம் சம்பந்தமான செலவுகளாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் கணிச்சிருக்காங்க.
இதனால் கொஞ்சம் நீங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும்போது தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வாய்ப்புகள் இருக்குது. இதனால் உங்கள் நிதிநிலை கொஞ்சம் சீராகவும் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. காதல் வாழ்க்கை மற்றும் உங்கள் துணையோடு இருக்கக்கூடிய சங்கடங்களை நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னா அவங்களோட மனதை விட்டு பேசும்போது நல்ல பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த வீடியோவில் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது, சனியுடைய வக்ர நிலையினால் என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி.